ஓம் நமோ நாராயணா. தனக்கு எத்தனை துன்பம் வந்தாலும் தாங்கிக் கொண்ட விஷ்ணு பகவான் தனது பக்தர்களுக்கு ஒரு துன்பம் என்றால் தாங்கிக் கொள்ளவே மாட்டார். தீனதயாளன் என்றே போற்றப்படும் மகாவிஷ்ணு அப்படி தன் பக்தனை காப்பாற்றிய நிகழ்ச்சியை தான் இப்ப நம்ம கேட்க போறோம். அதற்கு முன்னாடி ஏகாதசி பத்தின ஒரு புராண வரலாறு செவி வழி செய்தியா படித்ததை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேங்க. தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மானிடர்களுக்கும் பயங்கர தொல்லை கொடுத்து வந்தானா முரண் என்ற அசுரன். இதனால அவனை அழித்து தங்களை காக்குமாறு மகாவிஷ்ணுவை சரணடைய அவங்க முடிவு பண்ணாங்க. அதன்படி அனைவரும் நம் பகவான் மகாவிஷ்ணுவை சரணடைந்தாங்க. அவங்களை காக்குறதுக்காக மகாவிஷ்ணு அந்த அசுரனோடு போர் புரிய தொடங்கினாரு. கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் கடுமையா நீடித்தது இந்த போர். அதன் பிறகு மிகவும் களைப்படைந்தவராய் மகாவிஷ்ணு பத்ரி காசிரமத்துல உள்ள ஒரு குகையில படுத்து ஓய்வெடுத்தாரு. அந்த நேரத்தை தனக்கு சாதகமாக்கி கொள்ள வேண்டும்னு முரண் யோசிச்சான். ஏன்னா இவரு விழித்திருந்தா நம்மளால இவரை அழிக்க முடியாது, அதனால இதுதான் சரியான தருணம், இந்த நேரத்துல மகாவிஷ்ணுவை நம்ம அழிக்கணும்னு முடிவு பண்ணி அவரை கொல்ல துணிந்து நம் மகாவிஷ்ணுவுடன் அருகில சென்றான் அந்த அசுரன். அவரோட திவ்ய உடல்ல இருந்து அவருடைய சக்தி ஒரு பெண் வடிவுல வெளிப்பட்டது. இவளை அசுரன் நெருங்கிய அந்த நேரத்துல அந்த சக்தியிடமிருந்து வெளிப்பட்ட ஓங்காரமே அசுரனை எரித்து சாம்பலாக்கியது. விழித்தெழுந்து நடந்ததை பார்த்த நாராயணன் அந்த சக்திக்கு ஏகாதசி என்று பெயரிட்டு, உன்னை யாரெல்லாம் நினைத்து போற்றுகிறார்களோ அவங்களுக்கு நான் சகல நன்மைகளையும் தருவேன் என வரமளித்து தன்னுள் மீண்டும் அந்த சக்தியை ஏற்றுக்கொண்டாரு. இதனாலதான் ஏகாதசி என்னும் சக்தி விழிப்புடன் இருந்து நாராயணனின் அருளும் வரமும் பெற்ற ஏகாதசி நாளில் நாமும் நம் இறைவனை மனதார பிரார்த்தித்து நம்மால் இயன்ற விரதத்தையும் தானத்தையும் நன்மைகளையும் சேவைகளையும் செய்தால் அவரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கப் பெற்று நீங்காத புகழுடன் வாழ்வோம் என்பது ஐதீகம். ஏகாதச என்றால் 11 என்று அர்த்தம் வடமொழியில. அதனாலதான் நம்ம மாதங்களை இரண்டா பிரிக்கிறோம் இல்லையா, வளர்பிறை தேய்பிறைன்னு 15 15 நாட்களா பிரிக்கிறோம். அதுல 11வது நாளா இருக்கக்கூடிய நாள் தான் ஏகாதசி. சரி, இந்த ஏகாதசியில இவ்வளவு நன்மைகள் கிடைக்கும்னு நம்ம பகவான் மகாவிஷ்ணுவே வரமா கொடுத்திருக்காரு. இதனை விளக்குற மாதிரி ஒரு கதையை பார்க்கணும் இல்லையா? வாங்க அதனோட கதையும் இப்ப கேட்கலாம்.
முன்பொரு காலத்துல 7 கடல் சூழ்ந்த பரந்த ஒரு நிலத்துக்கு அரசனாக இருந்தார் ஒரு மகாவிஷ்ணுவோட பக்தன். நாராயணனின் பரம பக்தனாகவும் சிறந்த அரசனாகவும் இருந்தாரு. ஏகாதசி விரதத்தை கண்ணும் கருத்துமா கடைபிடித்து வந்தாரு அரசர். உபவாசம் என்று சொல்லுக்கே என்ற சொல்லுக்கே இறைவனின் அருகே இருத்தல், இறைவனின் பக்கத்துல இருக்கிறது என்று பொருள் என்று ஆன்றோர்கள் சொல்வதுண்டு. அதன்படி ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து மறுநாள் அதிதிகளுக்கு, அதாவது விருந்தினர்களுக்கெல்லாம் உணவிட்டு தானும் உண்டு விரதம் முடிப்பார் அந்த அரசர். ஒரு தடவை இதே மாதிரி ஏகாதசி விரதம் முடிந்து மறுநாள் துவாதசி அன்று துர்வாச முனிவர் அரசரை சந்திக்கிறதுக்காக வந்திருந்தாரு. விரதம் முடிந்த உடனே உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற நியதியின்படி துர்வாசரையும் தன்னோட உணவு உண்ண அழைத்தார் அரசர். அதற்கு தான் குளித்து விட்டு வருவதாக சென்றார் துர்வாச முனிவர். ரொம்ப நேரம் ஆயிட்டது. வெகு நேரம் சென்றும் அவர் திரும்பவே இல்லை. அன்றைய நாள்ல உணவு உண்டு விரதத்தை முடிக்காவிட்டால் தெய்வ குற்றம் ஆகிவிடுமே என்று அரசர் தவித்தார். அதனால மற்ற முனிவர்கள் அறிவுரைப்படி சிறிதளவு துளசி தீர்த்தத்தை நாராயண மந்திரம் சொல்லி குடித்தாரு. அந்த வேளையில அந்த நேரத்துல சரியா வந்த துர்வாசர் கடும் கோபம் கொண்டார். அதிதியாக வந்த தன்னை மதிக்காம தான் வரும் வரை பொறுக்காம விரதத்தை முடித்து கொண்ட அரசனை பலவாறு திட்டினார். மன்னிக்குமாறு வேண்டிய மன்னனை ஒதுக்கினார். அரசரே, நீர் பருகியது கூட தவறுதான், அதுவே உணவு செய்ததற்கு ஒப்பாகும். இதனால மகரிஷியான என்னை அவமதித்து விட்டாய் என்று கூறி கோபத்தோட எல்லையில தன்னிலை மறந்து தன்னுடைய தலைமுடியிலிருந்து ஒரு முடியை எடுத்து அரசரை நோக்கி வீசி எறிந்தார் முனிவர். அந்த முடி கொடிய பூதமாக மாறி அரசரை நோக்கி கொல்ல பாய்ந்து வந்தது. நாராயணமூர்த்தியை மனதார துதித்தபடி அவரை நோக்கி ஓடினார் அரசர். தன்னுடைய பக்தனை கொல்ல வரும் சக்தி வாய்ந்த பூதத்தை அழிக்க தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை ஏவினார் ஸ்ரீமன் நாராயணர். பாய்ந்து வந்த அந்த ஸ்ரீ சக்கரம் பூதத்தை கொன்று அதை ஏவி விட்ட துர்வாசரையும் துரத்தியது. இதனால பயந்து போன அவர் வைகுண்டத்தை அடைந்து திருமாலோட பாதத்தை பற்றி கொண்டார். என்னை பணிவதை விட யாரை நீ கஷ்டப்படுத்தினாயோ அந்த பரம பக்தனை போய் சரணடை என்று கட்டளையிட்டார் நம் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். ஏகாதசி விரதம் இருந்த அவனை யாருமே அழிக்க முடியாது. அதனால அவன் மன்னித்தால் மட்டுமே ஸ்ரீ சக்கரம் சாந்தியாகும் என்று திருமால் கூறினார். அதன்படி அரசரை சரணடைந்தார் துர்வாசர்.
தனக்காக துடித்து உயிர் காக்க ஓடி வந்து தன்னுடைய ஸ்ரீ சக்கரத்தை ஏவிய நாராயணனின் கருணைய நினைத்து பெருமிதம் கொண்ட அரசர் துர்வாசரை மன்னித்தார். திருமாலே காப்பாற்றிய அரசரின் பக்திய மெச்சிய துர்வாசர் அவருக்கு ஏராளமான வரங்களை அளித்தார். இந்த நிகழ்ச்சி அரசர் அம்பரீஷனின் பெருமையையும் ஏகாதசி விரதத்தையும் அதனோட புனிதத்தையும் எடுத்து கூறுகிறது. நாராயணியம் 33வது தசகம் அம்பரீஷ சரிதம் என்னும் நூல் அம்பரீஷ மன்னரின் வரலாற்றை கூறுகிறது. பக்தனுக்காக பரந்தாமனே துடித்த இந்த செயல் எடுத்து கூறுவது என்னன்னா, உண்மையான பக்தனை யாருமே எவருமே எந்த சக்தியாலும் வெல்ல முடியாது என்பதைத்தான். இது மட்டும் இல்லாம வசிஷ்ட முனிவரே ஒரு காலத்துல பகவான் ராமச்சந்திரரிடம் சொல்றாரு, எல்லா வகையான பாவங்களையும் துக்கங்களையும் அழிக்கக்கூடிய நாள் தான் இந்த ஏகாதசி விரதம். இதை சொல்லியதே பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் யுதிஷ்டிர மகாராஜாக்கு. இந்த நன்னாள்ல நம்ம ஏகாதசி விரதம் இருந்து நம்ம மகாவிஷ்ணுவை நினைத்து பிரார்த்திக்கும் போது நம் பாவங்கள் எல்லாம் மிகப்பெரிய பாவங்களா இருந்தாலும் அது அழிக்கப்படுகிறது என்று சொல்லத் தொடங்கினார் இந்த கதையை. சரஸ்வதி நதிக்கரையில ஒரு காலத்துல பத்ராவதி என்ற அழகான நகரம் இருந்தது. அத மன்னர் தியுதிமான் ஆட்சி செய்தாரு. அவரோட ராஜ்யத்துல மிகவும் புத்திசாலியா இருந்த மிகவும் நல்ல மனம் படைத்த தனபாலன் என்ற ஒரு வணிகர் இருந்தார். அவர் ஏராளமான உணவு, தானியங்கள் மற்றும் பண செல்வத்தை கொண்டிருந்தாரு. அவர் மிகவும் பக்தி உள்ளவராகவும் இருந்தாரு. அதனால தனபாலன் பத்ராவதியின் அனைத்து குடிமக்களின் நலனுக்காக ஏரிகள் வெட்டவும், யாக அரங்கங்கள் அமைக்கவும், அழகான தோட்டங்களை வளர்க்கவும் ஏற்பாடு செய்தாரு. அவர் விஷ்ணுவோட சிறந்த பக்தராக இருந்தாரு. அவருக்கு 5 மகன்கள் இருந்தாங்க. அதுல ஒருத்தன் மட்டும் திருஷ்ட புத்தி, எப்பவுமே தவறான தீய பழக்கங்களுக்காக அடிமைப்பட்டு அதனால அவன் அழிவை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தான். போதைக்கு அடிமையாகுவது, பெரியவர்களை மதிக்காம இருக்குது, பெண்களை துன்புறுத்துவது, இப்படி ஏகப்பட்ட தீய பழக்கங்களுக்கு அடிமையாகி தன் தந்தையின் செல்வத்தை கரைத்து கொண்டிருந்தான். செல்வத்தை மட்டுமல்ல, அவருடைய நல்ல செயலையும் பலனையும் சேர்த்துதான். இதனால கோபம் அடைந்த தனபாலன் தன்னோட பையனை வெளியில அனுப்பிச்சிடுறாரு. வெளியில அனுப்பிச்ச உடனே பயங்கர பசி, வறுமை, யாருமே சொந்தக்காரவங்க எல்லாம் சேர்த்துக்கல. ஏன்னா அவ்வளவு நல்லவரே துரத்தி விட்டுட்டாரு தன் பையனா, நீ எந்த அளவுக்கு தப்பு செஞ்சிருப்பன்னு எல்லாரும் துரத்தி விடுறாங்க. இதனால அவன் இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு திருடனா மாறுறான். இப்படி திருடும் போது அந்த காவலாளிகள் கிட்ட மாட்டிக்கிறான். மாட்டிட்டு கூட்டிட்டு போய் விசாரிக்கும் போது தனபாலன் ஐயா அவரோட பையனோனே சரி போனா போட்டு போனா போட்டுன்னு சொல்லி ஒரு தடவையும் மன்னிக்கப்படுறான். ஆனா இப்படியே போக போக அவனோட திருட்டு பழக்கம் அதிகமானதுனால இதுக்கு மேல பொறுத்துக்க முடியாது, உனக்கு உயிரை மட்டும் பிச்சையா போடுறான், ஏன்னா தனபாலன் ஐயா அவங்களுக்காக அப்படின்னு கொண்டு போய் காட்டுக்குள்ள விடுறாங்க. காட்டுக்குள்ள விட்டதுக்கு அப்புறம் பசிக்காக அங்கேயும் இங்கேயும் திரிந்து கையில கண்ணுல கிடைக்கிற எல்லா ஜீவராசிகளையும் கொன்று அதை உண்ண ஆரம்பிக்கிறான் அந்த திருஷ்ட புத்தி என்னும் மனிதன். இப்படியே அவன் பெரும் பாவ கடல்ல மூழ்கி கிடந்தான். ஆனால் எப்போதோ செய்த புண்ணியமோ என்னவோ, அவன் ஒரு நாள் தானது கடந்து வந்த அந்த கால புண்ணியத்தினால கௌண்டின்ய முனிவரோட புனித ஆசிரமத்தை பார்த்தான். என்னதான் திருடி இந்த மாதிரி எல்லாம் பண்ணாலும் அவனுக்குள்ள ஒரு சோகமும் கவலையும் இருந்தது தான் இப்படி பாவங்கள் செய்வதை நினைத்து. அந்த நினைவுடன் ஆசிரமத்துக்குள்ள போகும்போது அங்க முனிவர் கங்கை நதியில நீராடி முடித்திருந்தாரு. அவர்கிட்ட இருந்து தண்ணீர் சொட்டி கொண்டிருந்தது. மகா முனிவரின் ஈரமான ஆடையிலிருந்து விழுந்த அந்த நீர்த்துளிகள்ல சிலவற்றை தொடும் பெரும் அதிர்ஷ்டம் திருஷ்டபுத்திக்கு கிடைத்தது. உடனடியா திருஷ்டபுத்தி தனது அறியாமையிலிருந்து விடுபட்டான். மேலும் அவனோட பாவ விளைவுகள் குறைக்கப்பட்டது. முனிவருக்கு தன்னுடைய பணிவான வணக்கங்களை செலுத்தி, என்னோட வாழ்க்கையில பல பாவங்களை செய்து விட்டேன், அது இப்போது என்னை மிகவும் ஏழ்மையாக்கி விட்டது, எல்லார்கிட்ட இருந்து என்னை பிரித்து வைத்து விட்டது, தனிமையும் ஏழ்மையும் என்னுடைய இந்த குற்ற உணர்ச்சியும் என்னை கொல்லுகிறது, தயவு செய்து எனக்கு ஒரு நல்ல வழிய காட்டுங்க என்று கேட்டான் முனிவரிடம். அப்பொழுது முனிவர் சொல்ல தொடங்குகிறாய், மேருமலைய போல பரந்த மற்றும் கனமான பாவங்களை அழிக்கும் சக்தி கொண்டதுதான் இந்த ஏகாதசி நன்னாள். இன்னைக்கு நீ பகவான் ஹரிக்கு மிகவும் பிரியமான இந்த நன்னாள்ல உண்மையா விரதம் இருந்தா பல பிறவிகளில் செய்யப்பட்ட அனைத்து பாவங்களிலிருந்தும் நீ விடுபடுவாய். ஆனா இதை செய்வது மனது ஒருமைப்பட்டு இதற்கப்புறம் இந்த பாவங்களை செய்யாமல் இருப்பேன் என்று உறுதியளிக்கணும். அது மட்டும் இல்லாம உள் மனதோடு, அதாவது நம்மளோட ஆழ்ந்த சிந்தனை எல்லாமே பகவான் ஸ்ரீஹரிக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று அறிவுரைகளை கூறினார். இப்படி அந்த விரதம் இருந்து பாவத்திலிருந்து விடுபட்டான். அந்த பாவத்துக்கான தண்டனையை அனுபவிக்கும் சக்தியையும் பெற்றான் திருஷ்டபுத்தி. அந்த அளவுக்கு பாவங்களையும் குறைக்கக்கூடிய ஏகாதசி அன்று நம் இறைவன் மகாவிஷ்ணுவை மனதார பிரார்த்திப்போம். விரதம் என்பது அவங்கவங்களால முடியக்கூடியதை நம்ம செய்வோம், சேவைகளை செய்வோம், முடிந்த அளவு இறைவனை பற்றி பேசுவோம், இறைவனை அனைவரிடமும் பேசி அவர்களையும் நினைக்க வைப்போம். தம்மால் முயன்ற அளவு உதவிக்கரம் நீட்டுவோம். அந்த உதவி செய்யும் போது நாம் இறைவனை காணலாம். இது எல்லாம் செவி வழி செய்தியாக இருந்தாலும் இதுல எங்கேயுமே எந்த மூட நம்பிக்கைகளையும் யாருக்கும் கொடுக்கல. நம்ம மகாவிஷ்ணுவை நம்பி நன்மைகளை செய்ய சொல்றாங்க. செய்யும் போது இறைவனை நாம் அழைக்காவிட்டாலும் அவரே ஓடி வந்து உதவுவார். அந்த கஷ்டங்களை துன்பங்களை மட்டும் நீக்க மாட்டார். அந்த துன்பத்திற்கு என்ன காரணமோ அந்த காரணத்தையே வேரோட அழித்து நமக்கு அழியாத புகழையும் அளவற்ற மகிழ்ச்சியையும் அவர் அமைதியான வாழ்க்கையையும் கொடுத்து அருளுவார் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த கதைகள் எல்லாம் நான் படித்து எனக்கு மனதுல புரிந்ததை நான் சொல்லியிருக்கேன். ஏதாவது தவறு இருந்தால் மன்னிக்கவும். ஓம் நமோ நாராயணா.